ஏமா வைஷ்ணவி, அத்தை எவ்வளவு நேரம் கூப்பிட்டு இருக்காங்க, வீட்டுக்கு தானமா கூப்பிடுறாங்க, ஏன் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்றமா நீ?
அதான் வர மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு நீங்க சும்மா சும்மா வந்து என்ன கூப்பிட்டு டார்ச்சர் பண்ணி இருக்கீங்க? நீங்க போங்க கம்முன்னு. அம்மா அவ போறா பாரு, போக விடாதே, கூப்பிடு.
மா வைஷ்ணவி கொஞ்சம் நில்லுமா, போவாதம்மா நில்லுமா கொஞ்சம்.
இப்ப போய் நான் ஒன்னு சொல்றேன் பாருக்கா, நான் பேசுற பேச்சுல அவ வா போலாம் வீட்டுக்கு போலாம் வாக்கா அப்படின்னு கூப்பிட போறா பாரு. ஏம்மா வைஷ்ணவி, அத்தை எதுக்கு தெரியுமா உன்னை வீட்டுக்கு கூப்பிடுறாங்க? அந்த விஷயம் தெரிஞ்சா நீ வந்து நான் வரமாட்டேன் போ அப்படின்னு சொல்லவே மாட்டேமா நீ. என்னது வீட்டுக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லவே மாட்டேனா? என்னவா இருக்கும்? இரு இவளுங்கிட்ட கேட்டுதான் பாப்போம் என்னன்ட்டு. எதுக்கு என்ன கூப்பிட்டுனே இருக்குது, என்னவா அதுக்கு? வைஷ்ணவி, இன்னைக்கு உங்க அத்தைக்கு பிறந்த நாளுமா, உங்க அத்தைக்கு பிறந்த நாள், அதனாலதான் வந்து வீட்டை விதவிதமா சமைச்சு வச்சுட்டு சிக்கனு மீன் கறி மட்டனு என்னென்னவோ சமைச்சு வச்சுட்டு என் மருமக கிட்ட கூப்பிட்டு அவளுக்கு நான் விருந்து பரிமாறணும் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆசையா வந்தாங்கம்மா அவங்க.
என்னக்கா ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. இன்னைக்கு உங்க பிறந்த நாள் உங்களுக்கு. அக்கா சொல்லி இருந்தா கேக்காச்சும் வாங்கி வெட்டி இருப்பேன்லக்கா, ஏன் ஒரு வார்த்தை கூட சொல்ல நீங்க? கையை கொடுங்கக்கா. ஹாப்பி பிறந்த நாள், ஹாப்பி பிறந்த நாள்க்கா.
இவ ஒருத்தி, ஏமா தாமரை சும்மா சொல்லின்னு கிடக்குது, நீ அது சொல்றதை நம்பி நம்பி வந்து என்கிட்ட கேக்குற பாரு. நீ என் பிறந்த நாளே எனக்கு எப்பனே எனக்கு தெரியாது.
அக்கா நிஜமா அக்கா சொல்றேன், உன் பிறந்த நாள் எப்பன்னு உனக்கு தெரியாதா?
அம்மா தெரியாதுமா, சத்தியமா தெரியாதுமா எனக்கு. எங்க அம்மா அந்த காலத்துல எல்லாம் பிறந்த டேட்லாம் அப்பெல்லாம் யாருமே வந்து குறிச்சி எல்லாம் வைக்க மாட்டாங்கம்மா, தெரியாது எனக்கு. என்னது அதுக்கு பிறந்த நாளா? ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொன்னதே கிடையாது. ஒரு நாள் இருந்தா ஒரு கேக்குன்னு கூட எடுத்துன்னு வந்து கொடுக்காது. கேக்குக்கு ஏன் போயிட்டேன், சாக்லேட்டே அது இருந்தான்னு கொடுக்காது. பிறந்த நாளுன்னு சொல்றதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது? அது போய் எனக்கு வித விதமா சமைச்சு பரிமாறிட்டாலும் சும்மா இங்க கதெல்லாம் விட்டுன்னு இருக்காதீங்க. நிஜமா தான் சொல்றேன் நானு. இரு கண்மணி அக்காவுக்கு சொல்ல சொல்றேன் இரு நானு. ஏக்கோ கண்மணி அக்கா வா வந்து சொல்லுவா. நம்ப மாட்டேங்கிறா பாரு வைஷ்ணவி, அவளுக்கு ஒரு ஆசாசியா நீ ஒரு ஒரு வேலையா பண்ண, நம்ப மாட்டேங்கிறா பாரு, வந்து சொல்லுவாக்கா. ஆமாமா வைஷ்ணவி, தாமரை சொல்றது எல்லாம் நிஜம்தாம்மா. சரி உங்ககிட்ட வந்து எப்ப பாரு சண்டையே போட்டுனுக்கிறேனே, எதுவுமே வந்து உனக்கு கொடுக்கறது இல்ல செய்யறது இல்ல, நீயும் என் மேல கோவமா இருப்பல்ல, அதனால சரி என் பிறந்த நாளைக்கு உனக்கு வந்து எதனா செய்யணும், என் கையால உனக்கு சமைச்சு போடணும்னு ஆசைப்பட்டமா, அதனால சரி வீட்லயே கடகடன்னு செஞ்சுட்டு உன்னை கூட்டின்னு போலான்னு வந்தேன். தாமரை சொல்றது நிஜம்தான். ஆமா உங்க பிறந்த நாளே உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் உங்க புள்ளைய பேசின்னு இருப்பீங்களே, நான் கேட்டிருக்கிறேன் நானு. இப்ப மட்டும் எங்க இருந்து வானத்துல இருந்து குச்சிச்சா உங்க பிறந்த நாள் டேட்டு? என்னடி இவ பேய் புடிச்சிருந்தாலும் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுருக்கிறாளே, கரெக்டா ஞாபகம் வச்சுன்னு சொல்றாளே, என்னத்த சொல்லி சமாளிக்கிறது இப்ப நானு? கா எதனா சொல்லி சமாளிக்கா, முதல்ல மூஞ்சி அப்படி அப்படி வைக்காதக்கா, ஒழுங்கா வைக்கா, அப்பதான் அவன் நம்புவா. நீ சொல்றதுக்கும் அவன் மூஞ்சி வச்சு நிக்கிறதுக்கும் அவன் நம்பவே மாட்டா. ஒழுங்கா வச்சுன்னு போய் சொல்லுக்கா.
ஆமாம்மா, வீட்ல நேத்து க்ளீன் பண்ணிருந்தேன். பழைய ஃபைலுங்க அதெல்லாம் வந்து பரண மேல மேல போட்டு வச்சிருந்தேன். அது எல்லாம் தூசி தட்டி எத்தம் வர அப்பதான் பார்த்தேன். என் கண்மணி அப்படின்னு என் பேர் போட்டேன். என் பிறந்த நாள் டேட் அதெல்லாம் ஜாதகம் மாதிரி எழுதி வச்சுக்கிறாங்கம்மா எங்க அம்மா. நான் நேத்து தாம்மா பார்த்தேன். அதை பார்த்த உடனே இன்னைக்கு கரெக்டா இன்னைக்கு பிறந்த நாள். நேத்து பார்த்தேன், இன்னைக்கு பிறந்த நாள் ஆகுதுமா. அதான் சரி இன்னைக்கு செஞ்சிடலாம் தடபடலாம் உனக்கு சமையல் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் செஞ்சு வச்சேன்.
அட கடவுளே, போய் சொல்றது இந்த அக்கா என்ன எப்படி இப்ப சொல்லுது? நம்புற மாதிரியா சொல்லுது இது?
ஆஹா, அதுவா கதை. சரி சரி, அப்ப போலாம் வா. வந்து எனக்கு எல்லாம் சாப்பிடு, சமையல் எல்லாம் பரிமாறு, சாப்பாடெல்லாம் எடுத்து நீ தான் போடணும். என்னை வந்து உட்கார வச்சுட்ட வைஷ்ணவி இத்து எடு அத்தை எடு அப்படின்னு சொல்ற வேலை வச்சுக்க கூடாது. மொத்தத்தையும் நீ தான் செய்யணும், புரியுதா? கண்டிப்பாம்மா கண்டிப்பா, உனக்கு வேலை சேர்த்து தான் நான் பிறந்தேங்கிறேன். செய்யறேம்மா நானு. வாமா போலாம் வாமா.
நல்ல வேலைக்கா, என்னென்னவோ போய் சொன்ன, தப்பு தப்பா போய் சொன்னேன். அப்ப கூட வந்து எப்படியோ நம்பிட்டு இருக்கிறா போல இருக்குது. வாக்கா, சாமியார் கிட்ட போய் இட்டுன்னு போய் விட்டுருவோம். இதுக்கப்புறம் சாமியாராச்சு அவளாச்சு, நம்ம பாடு முடிஞ்சிச்சு, வாங்கோ.
நல்ல வேலைக்கா, சாமியார் கிட்ட டக்குன்னு போய் விட்டுருவோம். அதுக்கப்புறமா அவர் பாத்துப்பாரு. அவர் ஏதாவது திட்டி நிற்பாரு, இவ்வளவு நேரம் ஆச்சு போய் இன்னும் ஆளக்கானமே என்ன சொல்லி நிற்பாரு, வாங்கோ.
என்ன இவங்க இவ்ளோ லேட் பண்ணிட்டு இருக்காங்க? போனமா வந்தமான்னு இருக்கிறது இல்ல.
சாமியார் சாமியார் பேய் வந்து நிக்குது, ரெடியா இருங்கோ, உஷாரா இருங்கோ. என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் எடுத்து கரெக்டா வச்சுக்கோங்க. அந்த வேப்பிலை அப்புறம் குச்சி அந்த மாதிரி அடிக்கிறது எதனா தேவைப்படல, செருப்பு கிருப்பு எல்லாத்தையும் ரெடியா வைங்கோ.
அந்த பேய் வந்த உடனே அந்த கோலத்தை தள்ளி விட்டு உட்கார வச்சிடணும். அதுக்கப்புறமா நான் எப்போ கேட்கணும் கரெக்டா அந்த சொம்பு மட்டும் எடுத்து என் கையில கொடுத்துரு.
சரிங்க, கண்டிப்பா கொடுத்துறேன் நானு. நீங்க எப்போ நீங்க கேப்பீங்கன்னு உங்க வாயை நான் பார்த்துன்னு இருக்கேன். நீங்க கேட்ட உடனே கரெக்டா நான் பக்கத்துல ஏதாவது வச்சிருக்கேன், என்னன்னு கொடுத்துறேன்.
சாமி, கண்மணி அக்காக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு அவளுக்கு போய் சொல்லி கூப்பிட்டு வந்துட்டோம் சாமி.
ஏய் யாருடா நீ? எங்க வீட்ல என்னடா பண்ணிட்டு இருக்க நீ?
அந்த பொண்ணு எட்டுன்னு வந்து இங்க உட்கார வைக்கணும்.
ஏய் இங்க வா இங்க.
ஏய் உட்காரு உட்காரு, கீழே உட்காரு.
டேய் நான் யாருன்னு தெரியாது, நீ பண்ணினுக்கிறடா. என் மேல இந்த கையறடா, இந்த கையிட்டுடா. டேய் டேய் எங்க வந்து யார் இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்கன்னு தெரியுதா உனக்கு?
டேய் எங்க வந்து யார் இடத்துல நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு தெரியுதா உனக்கு?
அக்கா, அந்த பேய் பாருக்கா எப்படி பேசுது.
முதல்ல நெத்தியில திருநூறு எடுத்து வைமா, அப்பதான் இவ அமைதியா இருக்கும்.
வச்சுட்டுங்க.
ஏய் ஏய் என் மேல கையறி, உன் கைய உடச்சு வண்டி பண்ணா நீ என் மேல இருந்து கைய எடுக்கலனா.
உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த கோலத்து மேல நீ உட்கார்ந்துட்டு இருக்க ஞாபகம் வச்சுக்கோ.
ஆமா, இந்த கோலத்தை தாண்டி உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. மரியாதையா நாங்க சொல்றதை கேட்டுட்டு அமைதியா நீ கிளம்புற வழியை போடு. குங்குமமும் வச்சுட்டோங்க.
எங்க அவ நின்னுக்கிறா பாரு. எனக்கு பிறந்த நாள், உனக்கு வந்து நான் இன்னைக்கு சோறாக்கி வச்சுக்கிறேன், குழம்பாக்கி வச்சுக்கிறேன், முட்டை வச்சுக்கிறேன், அது வச்சுக்கிறேன், இது வச்சுக்கிறேன். என்ன பொய் சொல்லி என்னை கூட்டின்னு வந்தல்ல நீ. உனக்கு பிறந்த நாள் அடி, உனக்கு இன்னைக்கு செத்த நாள் இருடி. நான் உன்னை
அக்கா உன்னதாக்கா சொல்றாவோ, திட்டுறா பாருக்கா உன்னை.
அவ எதனா திட்டின்னு போனா போற விடுமா, அவ வந்து நல்லா ஆயிட்டா போதுமா எனக்கு. ஏய் கிழவி கிழவி, ஏய் என் மருமகளை விட்டு போ. உனக்கு எது வேணுமோ ஆக்கி வச்சு நம்ம சாப்பிட்டு நீ போ. நீ எனக்கு என்ன வேணும் நான் கேக்குறேன். எனக்கு நீ தாண்டி வேணும். வாடி, உன்னை நாலு முத்து குத்தனை தாண்டி என் மனசு ஆறும்.
இது ஊ நேரம், அதனால நீ பேசின்னு இருக்க. இல்லனா என் முன்னாடி வந்து நிக்கிற பொம்பளையா நீ?
என்னங்க நீங்க சொன்ன மாதிரி மாலை அதெல்லாம் போட்டு நெக்ஸ்ட் வந்து அந்த எலுமிச்சை மாலை எடுத்து வந்து போட்டுட்டுமா?
எலுமிச்சை மாலை போட்டு, எலுமிச்சை மாலை போட்டுட்டு அப்புறமா நான் கேட்கும் போது அதை எடுத்துன்னு வா. ஏய், உனக்கு படையல் போட்டிருக்கோம், மரியாதையா படையல் இருக்கிறது எல்லாத்தையும் சாப்பிட்டு என்ன நான் கிளம்பு அப்படின்னு சொல்லும்போது நீ கிளம்பிடு, அதுதான் உனக்கு நல்லது. இல்ல உன் உடம்பு நீ புண்ணாக்கின்னு தான் நீ போவ, சொல்லிட்டேன் நான்.
சோறு சோறுன்னு சொல்லி என்னை ஏமாத்தி கூப்பிட்டு வந்துட்டாளே இங்க. நான் எவ்வளவு ஜாலியா இந்த பொண்ணு உடம்புல சுத்திக்கின்னு இருந்தேன் தெரியுமா? இவ வந்து இத்தனை நாள் இந்த பொண்ணு என்னான்னு கூட எட்டி பார்க்க மாட்டாள். இன்னைக்கு வந்து என்னை வந்து சாவடிச்சு என்னை டென்ஷன் படுத்தி இவ என்னை வீட்டை விட்டு அனுப்ப பாக்குறா. இந்த பொண்ணு இல்லைன்னா நான் ரொம்ப கஷ்டப்படுவேன். இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் இருந்துட்டு நானே கிளம்பிடுறேன்.
அதெல்லாம் முடியாது. இத்தனை நாள் உன்னை விட்டதே பெரிய விஷயம்னு நினைச்சுக்கோ. அதெல்லாம் முடியாது முடியாது.
ஏமா வசந்தி எட்டி பாத்துனுக்குற? வா உள்ள வா, உள்ள வந்துதான் ஒழுங்கா பாரு.
எலுமிச்சை மாலை மேலேயே போட்டு வச்சிருக்கேன். மேல போட்டு எலுமிச்சை மாலை.
சரி சரி,
மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சிடுங்க.
ஏய், ஏண்டி அங்க நின்னுக்கிற? வாயாண்டி உள்ள.
நானும் அதுதான்க்கா கூப்பிட்டுக்கிறேன், அந்த பொண்ணு வரமாட்டுக்கிறா, அங்கே நின்னுக்கிறா.
நானாச்சு பரவாயில்ல வந்து எட்டி ஆச்சு பாத்துனுக்குறேன். இந்த வைதேசுன்னு ஒருத்தி கூட வந்தா பாரு, வாடி உள்ள வாடினா போய் பக்கத்தூர்ல போய் நின்னுக்கிறா, வரமாட்டேன்றா.
எனது பக்கத்து தெருல போய் நின்னுக்கிறாளா? ஏன் என்னவா அவளுக்கு?
இவ கத்துற சவுண்ட் எல்லாம் கேக்குது வெளியே, இவ கத்துறது பேசுறதெல்லாம் அதை பாத்துனே பயந்துன்னு ஓடுறாவோ. வரும்போது என்ன தைரியசாலி மாதிரி பேசின்னு வந்தா. பயம் நான் எனக்கு அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, ஏன்னா எனக்கெல்லாம் பயம்லாம் என்னன்னு தெரியாது அப்படிலாம் சொல்லின்னு வந்தா. இப்ப பார்த்தா அதை நிரூபிக்கிறாவோ.
இந்தா, இந்த கறியை சாப்பிடு. சாப்பிட்டு இன்னும் நிறைய இருக்கு, உனக்கு எது எது தேவையோ மொத்தம் சாப்பிட்டு நீ வந்து நம்ம மந்திரம் நாங்க சொல்லும் போது நீ கிளம்பிடணும். என்னங்க திடீர்னு வெளிச்சமாகுது?
ஏய் ஏய், நீ என்ன மேஜிக் பண்ணாலும் வேலை நடக்காது. உனக்கு தெரியும்ல இந்த கோலத்தை பத்தி? தெரியும் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும். சரி, நான் சாப்பிடுறேன். எனக்கு தேவையானது இங்க இருக்கிற மொத்தம் இது எனக்கு பத்தாது, இன்னும் நிறைய எனக்கு வேணும்.
சாமி வெளியே இருக்குது மொத்தம் எடுத்து நீங்க வச்சிருக்கேன் சாமி நானு.
சரிம்மா, மொத்தம் எடுத்து நீங்க வச்சிரு. இதுக்கு அதே பத்துமா நான் தெரியல எனக்கு. நீ இருக்கிற வரைக்கும் நீ சாப்பிட்டு நீ கிளம்பிடணும். அதுக்கு மீறி எதனா பண்ண உனக்கு அடி அடி நிச்சயம்.
ஏமா இந்த தொடப்பக்கட்டை செருப்பு அதெல்லாம் ஒண்ணுமே காணுமேமா. பேய் இருந்தா வந்து தொடப்பு எடுத்து வந்து வைக்கணும், செருப்பு எடுத்து வந்து வச்சா பேய் வராது அப்படின்றீங்கோ. அப்ப ஏன் அந்த ரெண்டு இன்ஸ்ட்ருமெண்ட் எங்க காணோம்? தொடப்பம் இல்ல செருப்பு எடுத்து வந்து இங்க வச்சீங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்கா ஓட போகுது. இதெல்லாம் தெரியாது உங்களுக்கு, சொன்னாலும் கேட்க மாட்டீங்கோ.
என்னங்க சொம்பி எடுத்துட்டு வந்து வச்சுட்டோங்க நானு, என் கையிலேயே இருக்கட்டும்.
இவளுங்களை நம்பின பாரு, ஏன் தப்பு தான் எனக்கு. இது இவ இருக்கா பாரு, இவளை நான் விடவே மாட்டேன், இவளை நான் விடவே மாட்டேன்.
ஏய் ஏய் கண்மணி, ஏய் கண்மணி, ஏய்.
மீனா, கொஞ்ச நேரம் நான் வெளிய இருக்கிறேன். என்ன பார்க்க பார்க்க அவளுக்கு ரொம்ப விருப்பம் தான் தெரியல, அதையே சொல்லிக்கிறா பாருமா. நான் போற வெளியே எல்லாம் முடிச்ச பிறகு குடும்பம் வரேன்.
பேசுறதுன்னா நல்லா பேசுறாங்கோ, இதெல்லாம் பார்த்தா பயந்தாங்கோலி மாதிரி ஓடுறாங்க பாரு.